ஸ்கூலுக்கு போகல? ஏன் ஸ்கூலுக்கு போகல?
ஜுரம்.
யாருக்கு ஜுரம்? உனக்கா? ஏன் நந்தா கூட கூட வருதா? ஆ, நந்தா கூட கூட வருது. ஏன் ஸ்கூலுக்கு போகல? ஏன் போகலன்னு சொல்லு. ஜுரமா? நந்தா கூட கூட வருதா? பனி, நீ ஏன் ஸ்கூல் போகல?
எனக்கு ஃபீவர்.
எத்தனை நாளா? மூணு நாளாவா? இப்போ இன்னைக்கு ஒரு லீவு, திரும்ப வியாழக்கிழமை ஒரு லீவு. ஆ, நீங்கள் யாரும் வராதீங்க காது குத்திங்க, நாங்கள் மட்டும் போகிறோம்.
போட்டு கொலை படுத்துடுவேன்.
நானும் அப்பாவும் மட்டும் போகிறோம். இப்போ என்கிட்ட அடி வாங்குவான் லக்ஷய் பாரு. என்ன வேணும்?
எனக்கா பிரியாணி பிரியாணி.
ஆ ம் பிரியாணி பிரியாணி. காலைல தானே பிரியாணி சாப்பிட்டீங்க, அப்புறம் என்ன? கொஞ்சம் தான் இருக்குது, எனக்கு அப்பாவுக்கும் தான் இருக்குது.
அப்ப எனக்கு கடையில போய் வாங்கிவாங்க.
இதோ போகிறேன்,
எனக்கு ஒருத்த பீஸ் அப்படி கட்ட விட்டா மாதிரி வாங்கிடுவான்.
இதோ வரேன். எப்படி அடி வாங்குவேனா அப்படி அடிப்பேன் நான். இப்போ எதுக்கு நீ இப்போ அதை அறுத்த?
ஏன்?
ஒன்றும் அறிவே கிடையாதுல்ல. ஆ பவானிகா, நீ குடி, ஏன் அவன் ஏறுவான்? இப்போ மண்டையில் கொட்டுவாங்க போகிற பாரு. இப்போ என்கிட்ட பாரேன், இப்போ எங்கேயோ உழ போகிற நீ. ஆனால்
கட்டலாமா? ஐயோ, அப்படி கூட காட்ட முடியாது.
இப்போ உங்கள் அப்பாகிட்ட அடி வாங்க போகிற லக்ஷய் நீ.
அம்மா, கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணுமா?
நான்லாம் ஹெல்ப் பண்ண மாட்டேன், நீ போ.
ப்ளீஸ்
நீ என்னை ப்ளீஸும் சொல்ல தேவையில்ல, மிலீஸும் சொல்ல தேவையில்ல.
ப்ளீஸ் ப்ளீஸ்
இப்போ நீ எதுக்கு பண்ணி தைலத்தை வேஸ்ட் பண்ணுற? ஐயே, எல்லாம் லூஸா
ப்ளீஸ். அம்மா அடிக்க
மாலுங்க. ஆனால் ரெண்டு பேருமே
வேணாம்.
என்னடா சாப்பிட்ற?
ஆ, பிரியாணி பிரியாணி பிரியாணி
ஆ, பிரியாணி அப்படியே காதை அறுத்து பழுகுது. நீ என்ன சாப்பிட்ற பவானி?
பிரியாணி.
உனக்கு உடம்பு தான் சரியில்லை. அந்த ஆனியன் வச்சு சாப்பிடாம தான் நாங்கள் சொல்கிறோம். காலேருந்து கத்தின்னு தானேங்கிறேன்.
ம் அண்ணே நோ.
நீ ஓரமாக அப்படியே வை, அதுலேயே ஓரமாக வை. இன்னைக்கு நீங்கள் ஸ்கூலுக்கே போயிருக்கலாம்.
ம்.